Tamil Janam நேயர்களுக்கு வணக்கம். என்ன படிப்பு எந்த கல்லூரி நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். நம்மளுடைய நிகழ்ச்சியில் +2க்கு அப்புறமா என்ன படிப்பு படிக்கலாம், எந்த கல்லூரியில் படிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான நிறைய விஷயங்களை தினமும் கேட்டு தெரிஞ்சிட்டு இருக்கிறோம். அந்த வகையில் இன்னைக்கு நாம பார்க்க இருக்கக்கூடிய துறை சட்டம். சட்டம் சார்ந்த படிப்புகள் என்னென்ன இருக்குது, எந்தெந்த கல்லூரிகளில் படிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான நிறைய கேள்விகளும் சந்தேகங்களும் குழப்பங்களும் மாணவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் எழும். அந்த சந்தேகத்தையும் குழப்பத்தையும் தீர்க்கிறதுக்காகவும் ஆலோசனைகளை வழங்குறதுக்காகவும் இன்றைய நிகழ்ச்சியில் இணைஞ்சிருக்கிறாங்க Tamil Janam தொலைக்காட்சியின் தலைமை செயல் அதிகாரியும் கல்வியாளருமான திரு ரமேஷ் பிரபா அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், இன்றைய தினம் நம்ம சட்டம் சார்ந்த படிப்புகள் பற்றி பார்க்க இருக்கிறோம். முதல்ல வந்துட்டு சட்டம் சார்ந்த படிப்புகளுக்கு மாணவர்கள்கிட்ட வரவேற்பு எப்படி இருக்கு சார்?
வரவேற்பு சமீப ஆண்டுகளில் நல்லாவே சிறப்பாகவே இருக்குன்னு சொல்லலாம். இது எப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு 25-30 ஆண்டுகளுக்கெல்லாம் முன்னால் அரசியலுக்கு வரணும்னா சட்டக்கல்லூரிக்கு போயிடணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் அன்றைய காலகட்டத்தோட அமைச்சர்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னாக்க BA BL, MA BL இந்த மாதிரியே தான் நிறைய இருக்கும். இடையில் வந்து ஒரு தொய்வு இருந்துச்சு. இப்போ சமீப ஆண்டுகளில் இளைஞர்கள் மத்தியில், மாணவர்கள் மத்தியில் மீண்டும் இந்த சட்டப்படிப்புகளுக்கு வந்து ஒரு பெரிய அளவில் ஆர்வம் இருக்குது, நிறைய சேர்றாங்க, நிறைய விண்ணப்பங்கள் வருது அப்படிங்கிறது தான் உண்மை.
ஓகே சார், தொடர்ந்து பேசலாம். நேர்களே, இன்றைய தின நிகழ்ச்சியில் சட்டம் சார்ந்த படிப்புகள் பற்றியும் கல்லூரிகள் பற்றியும் நிறைய விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்க இருக்கிறோம். உங்களுக்கும் ஏதேனும் சந்தேகங்கள் இருக்கின் திரையில தெரியக்கூடிய 04469237771 என்ற தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு நேரலையில் உங்களுக்கான விளக்கங்களை கேட்டு பெறலாம். விளக்கங்களையும் ஆலோசனைகளையும் வழங்குறதுக்காக கல்வியாளர் திரு ரமேஷ் பிரபா அவர்கள் நம்ம கூட இணைஞ்சிருக்கிறாங்க. தொடர்ந்து பேசலாம். சார், இப்போ வந்துட்டு சட்டம் சம்பந்தப்பட்ட ஒரு வரவேற்பு வந்து அதிகமாக இருக்கு அப்படிங்கிறத பற்றி சொன்னீங்க. இப்போ இதுக்கு நுழைவுத் தேர்வுகள் அப்படி ஏதேனும் இருக்கா சார்?
அதாவது தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலும் இன்று வரை இதற்கு நுழைவுத் தேர்வு கிடையாது. ஆனால் அகில இந்திய அளவில் வந்து பார்த்திங்கனாக்க, எப்படி நம்ம வந்து என்ஜினியரிங்க்கு வந்து ஐஐடிக்கு சொல்கிறோம், அந்த ஐஐடிக்கு வந்து ஜேஇன்னு ஒரு எக்ஸாம் எழுதுகிறோம். அந்த மாதிரி சட்டப்படிப்புகளை பொறுத்தவரையிலும் அகில இந்திய அளவில் பார்க்கணும்னாக்க NLU அப்படின்னு சொல்லப்படுற நேஷ்னல் லா யூனிவர்சிட்டி, இது ரொம்ப புகழ்பெற்றது, ப்ரெஸ்டீஜியஸ். இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 25 இடங்களில் இருக்குது.
அண்டு நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா திருச்சியில் ஒன்று இருக்குது. இந்த நேஷ்னல் லா யூனிவர்சிட்டியில் சேரணும் அப்படின்னு சொன்னாக்க கிளாட் அப்படின்ற ஒரு நுழைவுத் தேர்வு, இது வருடத்துக்கு ஒரு முறை நடக்கும். இந்த கிளாட்ன்ற நுழைவுத் தேர்வு எழுதுனாக்க அதில் வர மதிப்பெண்கள் அடிப்படையில் கவுன்சிலிங் நடத்தி இந்த அகில இந்திய அளவில் இருக்கிற அந்த ஓஎஸ்.
சார், குறுக்கீடுக்கு மன்னிக்கவும், ஒரு நேயர் இணைஞ்சிருக்கிறாங்க, உங்ககிட்ட பேசலாம். நாமக்கல்ல இருந்து மணிகண்டன் கால் பண்ணியிருக்கிறீங்க. வணக்கம் மணிகண்டன், உங்களுக்கான சந்தேகங்களை சார்கிட்ட கேட்கலாம்.
வணக்கம் மணிகண்டன், சொல்லுங்க.
சார், எங்கள் பையன் வந்துங்க சார் பிசிஏ முடிச்சிருக்கான் சார்.
பிபிஏ முடிச்சிருக்காரு.
பிசிஏ முடிச்சிருக்காங்க சார். அந்த நுழைவுத் தேர்வு வந்து 57% பிசிஏ முடிச்சிருக்காங்க சார்.
பிசிஏ முடிச்சிருக்காங்க சார்.
பிசிஏ
பிசிஏ, ஓகே ஓகே, சொல்லுங்க. சொல்லுங்க.
மணிகண்டன், நீங்க டிவி பார்க்காம பேசுனீங்கன்னா உங்களுடைய சந்தேகங்கள் எங்ககிட்ட தெளிவா வந்து சேரும்.
57% வாங்கியிருக்காங்க சார்.
சரி.
அந்த நுழைவுத் தேர்வு எம்சிஏ போகிறதுக்கு.
ஓ, எம்சிஏக்கு அப்ளை பண்ணியிருக்காரு.
அது இப்போ எந்த காலேஜில் சேர்த்தலாங்க சார்? இந்த ஆமாங்க சார். அது கவுன்சிலிங்கில் கிடைக்குங்களா கவர்மெண்ட்டுக்கு?
என்ன கம்யூனிட்டி பிரிவில் வரீங்க நீங்கள்? பிசி, எம்பிசி அது மாதிரி?
பிசிஏங்க சார், பிசிஏ.
ஆஹா, கோர்ஸ் உரியது. கம்யூனிட்டி பிரிவு பிசியா எம்பிசியா எந்த இதில் வரீங்கன்னு கேட்குறேன். நல்லது. உங்களுக்கு அது என்ன அந்த விவரங்கள் தெளிவாக இருந்தால் தான் நம்ம சொல்ல முடியும். நம்ம அடுத்த நேரம் போகலாம் வந்து.
நேர்களே, டிவி பார்த்து பேசும் பொழுது உங்களுடைய சந்தேகங்கள் எங்ககிட்ட வந்து சேர்றதுல கொஞ்சம் சிரமம் ஏற்படும். ஸோ நீங்கள் கால் பண்ணும் பொழுது டிவி வால்யூம் கம்மி பண்ணிட்டு காலில் மட்டும் பேசுனீங்க அப்படின்னா உங்களுடைய சந்தேகங்கள் எங்களுக்கு தெளிவாக வந்து சேரும். சார், இப்போ நம்ம வந்து இந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாம் பற்றி பேசிட்டு இருந்தோம், தொடர்ந்து பேசலாம் சார்.
ஸோ இப்போ வந்து இந்த கிளாட் அப்படிங்கிற இந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதினால் மட்டும்தான் நேஷ்னல் லெவலில் இருக்க இந்த நேஷ்னல் லா யூனிவர்சிட்டிஸில் நம்ம சேர முடியும். நான் ஏற்கனவே சொல்லிட்டு இருந்த மாதிரி இந்த கிளாட் வந்து ஆண்டுக்கு ஒரு முறை வந்து இந்த நேஷ்னல் லா யூனிவர்சிட்டிஸ் இணைந்து இந்த தேர்வை வந்து நடத்துது. இந்த கிளாட் வந்து ஒன்றும் பயப்படுற லெவலுக்கான ஒரு எக்ஸாமினேஷன்ஸ் கிடையாது. இது எப்படின்னாக்கா ஒரு 2 ஹவர்ஸ் எக்ஸாமினேஷன். 2 ஹவர்ஸில் பார்த்தீங்கன்னாக்கா 120 கொஸ்டின்ஸ் இருக்கும். 120 கொஸ்டின்ஸ், அப்போ கிட்டத்தட்ட ஒரு நிமிடத்துக்கு ஒரு கொஸ்டின்ங்கிற மாதிரி மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின்ஸ் தான். இந்த மல்டிபிள் சாய்ஸ் இப்போ வந்து ஒரு கொஸ்டினுக்கு ஒரு மார்க் சரியாக இருந்தா அப்படிங்கிற மாதிரி.
ஓகே
இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீட் மாதிரியே வந்து இங்கே வந்து இதில் நெகட்டிவ் ஸ்கோரிங் உண்டு.
ஓகே,
சப்போஸ் வந்து பட் நீட் அளவுக்கு நெகட்டிவ் ஸ்கோரிங் கிடையாது. இங்கே வந்து ஒரு நெகட்டிவ் ஆன்சர் இருந்திருந்தால் 0.25 குறையும், மதிப்பெண் குறையும். ஸோ இப்போ அதனால் நம்ம என்ன கவனம் செலுத்தணும்னாக்கா இந்த 120 கொஸ்டின்ஸ் ஆன்சர் பண்ணுறோமாங்கிறத விட எவ்வளோ கரெக்ட் கொஸ்டின்ஸ் ஆன்சர் பண்ணுறோம் அதுதான் முக்கியம்.
முக்கியமான ஒரு விஷயம்.
ஏன்னா நீங்கள் ஒரு 60 எழுதிட்டு ஒரு 60 நெகட்டிவ் போச்சுன்னா அதை பின்னுக்கு வந்து இழுத்து விட்டுரும் ஸ்கோரை. ஸோ நமக்கு இது கான்ஃபிடெண்ட்டாக தெரியுது, டெஃபினட்டாக இதுதான் சரி அப்படிங்கிறத மட்டும் நம்ம வந்து அட்டம்ப்ட் பண்ணணும். நெகட்டிவ் இது வந்து அவ்வளோ சரியில்லை, இது எனக்கு தெரியல அப்படின்னாக்கா முடிஞ்ச வரைக்கும் அதை தவிர்த்துக்கணும். இப்போ இதில் வந்து என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்க ஒரு 4 வகையான இது இருக்கும். ஒன்று வந்து இங்கிலீஷ் லாங்குவேஜ், இதை பற்றினது.
ஓகே.
அடுத்து வந்து கரண்ட் அஃபேர்ஸ் ஜிகே, பொது அறிவு சார்ந்த இது.
ம்
அப்புறம் வந்து லீகல் ரீசனிங், இது மூணாவது பகுதி. நாலாவது பகுதி வந்து லாஜிக்கல் ரீசனிங். அஞ்சாவது பகுதி குவான்டிடேட்டிவ் டெக்னிக்ஸு. இந்த அஞ்சுமே பார்த்தீங்கன்னாக்க ரொம்ப வந்து நாளைக்கு வந்து நம்ம ஒரு பெரிய லெவலில் இருக்கிற போட்டித் தேர்வில் எழுதுகிற அளவுக்கான ஸ்டாண்டர்ட் இருக்காது.
ம்
இந்த அஞ்சுமே பார்த்தீங்கன்னா ஒரு 10th to 12th standard என்ன இருக்குமோ அந்த ரேஞ்சில் தான் இருக்கும். ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்றுக்கும் கிட்ட.
குறுக்கீடுக்கு மன்னிக்கவும் சார், ஒரு நேயர் இருக்காங்க, அவங்க கிட்ட பேசலாம். சென்னையிலேருந்து பிரியா கால் பண்ணியிருக்கிறீங்க. வணக்கம் பிரியா, உங்களுடைய சந்தேகங்களை சார்கிட்ட கேட்கலாம்.
Okay. Hi sir.
சொல்லுங்கம்மா பிரியா, சொல்லுங்க.
ஹலோ. சார், இப்போ வந்து லால வந்து நிறைய டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்குல்ல சார்? ஐ மீன் க்ரைம் அந்த மாதிரியான நிறைய டிபார்ட்மெண்ட்ஸ். அதில் வந்து எந்த டிபார்ட்மெண்ட்டை இப்போ வந்து வேல்யூவாக இருக்குது, எது எடுத்தால் career growth and I mean ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் சார்?
இல்லைம்மா, இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் அடிப்படையில் வந்து இப்போவே நீங்கள் வந்து அந்த ஸ்பெஷலைஸ் பண்ண போகிறதில்ல. இந்த பட்டப்படிப்புங்கிறது பொதுப்படையான ஒரு பட்டப்படிப்பு தான். இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பாடங்கள் வேறுபடுமே, பிகாம் எல்எல்பி, பிஏ எல்எல்பி, பிபிஏ எல்எல்பின்னு அப்படி வேறுபடுமே தவிர உங்களுக்கு இப்போ நீங்கள் படிக்க போகிறது இந்த 5 வருடத்தில் கிட்டத்தட்ட எல்லா விஷயங்களையும் சேர்த்து தான் படிப்பீங்க. நாளைக்கு உயர்கல்வி போகும்போதோ இல்லை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணும்போதோ தான் அந்த டீப்பாக அந்த ஸ்பெஷலைசேஷன் அப்படிங்கிறத ஒன்று எடுப்பீங்க. இன்றைக்கி நம்ம ஒரு யூஜியில் லா பண்ணும்போது லைக் என்ஜினியரிங் மாதிரி பிரான்ச்சஸோ ஸ்பெஷலைசேஷனோ அப்படிங்கிறது இப்போ அதில் வந்து பெரும்பாலும் கிடையாது. இது வந்து ஒரு பொதுப்படையாக தான் இந்த வருடத்தை நீங்கள் கொண்டு போவீங்க. சரிங்களா?
Okay sir.
All the best.
இப்போ வந்து தனியாக வந்து பிஎல் சில பேர் பண்ணுறாங்க சார்.
சொல்லுங்கள்.
அது மட்டும் இந்த 5 இயர் கோர்ஸாக பிகாமோட சேர்ந்த கோர்ஸ் மாதிரி இருக்குது. இது ரெண்டுத்தில் எது சார் எடுக்கலாம்?
இல்லை, இதில் வந்து நீங்கள் எல்லாமே இப்போ இருக்கிறது எல்லாமே இன்டெகிரேட்டட் 5 இயர் ப்ரோக்ராம்ஸ் தான் பார்த்தீங்கன்னாக்கா. இது எல்லாமே இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஸோ இணைந்து தான் வரும் உங்களுக்கு. BA LLB, BCom LLB, BBA LLB, BCA LLB, இது மாதிரி இது இணைந்து வர்றது தான் இப்போல்லாம். அதனால் நீங்கள் தனியாக வந்து முதல்ல தான் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 3 வருட பட்டப்படிப்பை படிச்சுட்டு அப்புறம் திரும்ப இது போவோம். அந்த ஆப்ஷன்ஸும் இன்றைக்கி அவைலபிளாக இருக்குது. பட் இன்றைக்கி வந்து நமக்கு +2லேயே போகிற 5 இயர் ப்ரோக்ராம் இருக்கிறதால பெரும்பாலும் இதை தான் நம்ம ப்ரிஃபர் பண்ணுறோம். சரிங்களா?
All the best. Thank you.
நேர்களே, இன்றைய தின என்ன படிப்பு எந்த கல்லூரி நிகழ்ச்சியில சட்டம் சார்ந்த படிப்புகள் பற்றியும் எந்த காலேஜில் போய் இந்த படிப்புகள் படிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான நிறைய விஷயங்களை கல்வியாளர் திரு ரமேஷ் பிரபா அவர்கள் நமக்கு நேரலையில் இணைஞ்சு விளக்கிட்டு இருக்கிறாங்க. உங்களுக்கும் ஏதேனும் சந்தேகங்கள் இருப்பின் திரையில தெரியக்கூடிய 04469237771 என்ற எண்ணை தொடர்பு கொண்டு நேரலையில் உங்களுக்கான விளக்கங்களை கேட்டு பெறலாம். சார், நம்ம இந்த தேசிய அளவில் நடத்தப்படுற இந்த சட்டம் சார்ந்த படிப்புகளுக்கான இந்த கிளாட் எக்ஸாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி சொல்லிட்டு இருந்தீங்க. நம்ம தொடர்ந்து பேசலாம் சார், இது எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு.
அந்த கிளாட்டில் பார்த்தீங்கன்னாக்கா நான் சொன்ன இந்த 5 டிவிஷன் இருக்குது பாருங்கள். இந்த 5 டிவிஷனில் இங்கிலீஷ் லாங்குவேஜ் வந்து பார்த்தீங்கன்னா அப்ராக்சிமேட்லி ஒரு 20% வெயிட்டேஜ். அடுத்து வந்து இந்த கரண்ட் அஃபேர்ஸ் ஜிகே இருக்குது பாருங்கள், அதுக்கு வந்து ஒரு 25% வெயிட்டேஜ். தென் லீகல் ரீசனிங் இருக்குது பாருங்கள்.
சார், குறுக்கீடுக்கு மன்னிக்கவும், ஒரு நேயர் இணைஞ்சிருக்கிறாங்க, பேசலாம்.
தெரியுமா?
கோவையிலிருந்து அருண் கால் பண்ணியிருக்கிறீங்க. வணக்கம் அருண், உங்களுடைய சந்தேகங்களை சார்கிட்ட கேட்கலாம்.
Good evening sir.
சொல்லுங்க அருண்.
இப்போது நான் யூஜி முடிச்சிருக்கேங்க. இப்போ பிஎஸ்சி மேத்ஸ் முடிச்சிருக்கேன். இப்போ நான் வந்து லைக் அடுத்தது நான் இப்போ பிஏ பிஎல் அந்த மாதிரி படிக்கணும் அப்படின்னா தமிழ்நாட்டில் இருக்கிற லா காலேஜஸ்லலாம் என்ட்ரன்ஸ் இருக்கிற மாதிரி இப்போது ஆந்திராவில் நான் சேரணும், ஆந்திராவில் இருக்க லா காலேஜில் நான் படிக்கணும் அப்படின்னா மேபி என்ட்ரன்ஸ் இருக்குமா, இல்லை அதுக்கான ப்ரொசீஜர்ஸ்லாம் என்னவா இருக்கும் சார்?
பிஎஸ்சி மேத்ஸ். இல்லை, நமக்கு வந்து தமிழ்நாட்டிலே ஃபஸ்ட் என்ட்ரன்ஸ் கிடையாது. இப்போ நீங்கள் முடித்த பிறகு திரும்ப படிக்கணும்னா உங்களுக்கு என்ட்ரன்ஸ்லாம் இங்கே எதுவுமே கிடையாது வந்து ஆக்சுவலாக. அதாவது இந்த ஆல் இண்டியா லெவலில் நேஷ்னல் லா யூனிவர்சிட்டிஸ் மாதிரி பான அமைப்புகளுக்கு போகும்போது தான் உங்களுக்கு என்ட்ரன்ஸ் இருக்குது. இங்கே வந்து இப்போ எல்லாமே பெரும்பாலும் உங்களுடைய மதிப்பெண்கள் அடிப்படையிலான அட்மிஷன்ஸ் தான் பெரும்பாலும் உங்களுக்கு இருக்குது வந்து. சரிங்களா? All the best.
Okay sir, தொடர்ந்து ஆல் இந்தியா லெவலில் நடத்தப்படுற இந்த கிளாட் பற்றி பேசலாம் சார்.
இந்த கிளாட் பற்றி பேசும்போது ஸோ நான் சொல்லிட்டு இருந்தேன், இங்கிலீஷ் லாங்குவேஜ்னா 20% வெயிட்டேஜ் அண்ட் வந்து கரண்ட் அஃபேர்ஸ் ஜிகே வந்து 25% வெயிட்டேஜ், லீகல் ரீசனிங்க்கு வந்து ஒரு 25% வெயிட்டேஜ், லாஜிக்கல் ரீசனிங்க்கு 20% வெயிட்டேஜ், ஃபைனலாக குவான்டிடேட்டிவ் டெக்னிக்ஸுக்கு வந்து 10% வெயிட்டேஜ்.
சார், குறுக்கீடுக்கு மன்னிக்கவும், அடுத்தடுத்த நேயர்களை நினைச்சிட்டு இருக்கிறாங்க. நாமக்கல்ல இருந்து கல்பனா கூப்பிட்டுருக்கீங்க. வணக்கம் கல்பனா, உங்களுடைய சந்தேகங்களை சார்கிட்ட கேட்கலாம்.
சார் வணக்கம் சார்.
சொல்லுங்க சொல்லுங்க.
சார், பையன் வந்து பிசிஏ முடிச்சிருக்காங்க சார் இப்போ.
பிசிஏ ஓகே,
ஆமாங்க சார். இப்போ வந்து எம்சிஏக்கு வந்து நுழைவுத் தேர்வு எழுதியிருக்காங்க சார்.
சரி
அது வந்து 57% எடுத்திருக்காங்க சார்.
சரி,
நாங்கள் வந்து கேஸ்ட் வந்து பிசிங்க சார் எங்களுது.
Okay okay.
அதுக்கு வந்து எந்த காலேஜில் அப்ளிகேஷன் போடலாங்க சார்? எப்படிங்க சார்?
இல்லை,
கவர்மெண்ட்டில் கிடைக்குமா இல்லை தனியாரில் பார்க்கலாமாங்க சார்?
அதாவது 57%ங்கிறது ஓரளவுக்கு நல்ல மார்க்ஸ் தான். இது வந்து நீங்கள் இப்போ கவுன்சிலிங்க்கு நீங்கள் அப்ளை பண்ணுவீங்க. எப்படி நீங்கள் அந்த தேர்வு எழுதுனீங்களோ அதே மாதிரி இப்போ கவுன்சிலிங்க்கு நீங்கள் அப்ளை பண்ணுவீங்க. கவுன்சிலிங்க்கு அப்ளை பண்ண பிறகு தான் தமிழ்நாட்டில் லெவலில் இருக்கிற ப்ரைவேட் காலேஜஸ், கவர்மெண்ட் காலேஜஸ் எல்லாத்துக்குமே சேர்த்து இந்த ஒட்டுமொத்தமான இந்த கவுன்சிலிங் நடக்கும். ஸோ அந்த கவுன்சிலிங்கில் தான் வந்து எந்த காலேஜ் கிடைக்கும் அப்படிங்கிறத தேர்ந்தெடுக்க முடியும். பட் இன்னும் இந்த அப்ளிகேஷன்ஸ்லாம் க்ளோஸ் ஆகி ஒரு ரேங்க் லிஸ்ட் வரும்போது தான் இந்த பர்சன்டேஜ் எந்த வருஷம் எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்க முடியும். அதனால் இந்த கவுன்சிலிங்க்கு நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். சரிங்களா? All the best.
Thank you sir.
Okay sir, தொடர்ந்து இந்த கிளாட் பற்றி நம்ம பேசிகிட்டு இருந்தோம். இப்போ கிளாட் முடிச்சதுக்கப்புறம் எங்கெங்கெல்லாம் சேரலாம் சார்?
இப்போ இந்த கிளாட்லேயே வந்து பார்த்தீங்கன்னாக்க நம்ம இன்னும் வந்து இந்த ஒவ்வொரு செக்ஷன் நான் சொல்லிட்டு வந்தேன் பாருங்கள்,
ம்
அதை ஒன்று ஒன்று எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் கொஞ்சம் விரிவாக பேசலாம் கிளாட்டை பற்றியே.
ம் ஓகே ஓகே சார்.
ஏன்னா இது வந்து பயந்துடுறாங்க, இது என்னமோ இருக்குமோ எப்படி ஏதோன்னு சொல்லிட்டு பயந்துடுறாங்க. பயப்படுற அளவுக்கு இதில் ஒன்றும் கிடையாது. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இங்கிலீஷ் லாங்குவேஜ் அப்படின்னு சொல்லும்போது ஒரு நம்மளோட லாங்குவேஜ் ஸ்கில்ஸை பேசிக் லெவலில் டெஸ்ட் பண்ணுற மாதிரியான இருக்கும்.
ம்
ஒரு காம்ப்ரிஹென்சிவ் பேசேஜ் கொடுத்துட்டு அதை பேஸ் பண்ணி சின்ன சின்ன ஒரு இன்ஃபரன்சஸ் கொண்டு வர்றது, இந்த மாதிரி விஷயங்கள் தான் இருக்கும். மற்றபடி இதில் ஏதோ நம்மளை பெரிய லெவலில் இங்கிலீஷில் டெஸ்ட் பண்ணிவிடுவாங்களோன்ற லெவலுக்கு பயப்படுறதுக்கு ஒன்றுமே கிடையாது வந்து. அதே மாதிரி ஓஎஸ்
ஓகே சார், குறுக்கீடுக்கு மன்னிக்கவும், ஒரு நேயர் இணைஞ்சிருக்கிறாங்க. முத்து திருச்செந்தூர்லேருந்து கால் பண்ணியிருக்கிறீங்க. வணக்கம் முத்து, உங்களுடைய சந்தேகங்களை சார்கிட்ட கேட்கலாம்.
ஹலோ ஹலோ சார், வணக்கங்க சார்.
வணக்கம், சொல்லுங்க.
சார், நம்ம தம்பி 12th முடிச்சிருக்காங்கப்ல சார்.
சரி,
இப்போ பிஸ்னஸ் லா பண்ணணும்னு சொல்லுதாப்புல. எங்களுக்கு என்ன ஏதுன்னு தெரியலை. பிஸ்னஸ் லா பண்ணணும்னு சொல்லுதாப்புல சார்.
பிஸ்னஸ் லா பண்ணணும்னு ஆசைப்படுறாரா?
ஆ
அதான் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இப்போதைக்கு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து லாங்கிற ஒரு அடிப்படை விஷயத்தை எடுத்துக்கிட்டு அதுக்கு பிறகு நம்ம ஸ்பெஷலைஸ் பண்ணுறது தான். சரிங்களா? அதனால் வந்து தமிழ்நாட்டை பொறுத்தவரை சட்டப்படிப்புகளுக்கு +2ல் நீங்கள் எந்த குரூப் எடுத்திருந்தாலும் போதுமானது. அதனால் நீங்கள் தைரியமாக விண்ணப்பிக்க சொல்லுங்கள், கவுன்சிலிங் மூலமாக அவருக்கு கிடைக்கும். சரிங்களா? All the best, all the best, all the best.
okay okay sir, நன்றிங்க sir.
Okay sir, அடுத்ததாக இன்னொரு நேயர் இருக்கிறாங்க, அவங்ககிட்டயும் பேசலாம். கன்னியாகுமரியிலேருந்து கார்த்திக் கால் பண்ணியிருக்கிறீங்க. வணக்கம் கார்த்திக், உங்களுடைய சந்தேகங்களை கேட்கலாம்.
நான் கார்த்திகா பேசுகிறேன் மேம்.
மன்னிக்கவும் கார்த்திகா.
கார்த்திகா, சொல்லுங்க கார்த்திகா.
சார், லா படிக்கிறதுனால தனியார் துறையில் எந்த மாதிரியான வேலை வாய்ப்புகள் கிடைக்கும் சார்?
எது படிக்கிறதுனால?
அதை பற்றி கொஞ்சம் சொல்ல முடியுமா?
எது படிக்கிறது புரியல. என்ன லா பற்றி கேட்குறீங்களா?
லா படிக்கிறதுனால ப்ரைவேட் செக்டார், தனியார் துறையில எல்லாம் எந்த மாதிரியான வேலை வாய்ப்புகள் கிடைக்கும்?
தனியார் துறையில் என்ன மாதிரி? அதாவதுமா இது எப்படின்னு கேட்டிங்கன்னா, சட்டத்தை பொறுத்தவரையிலும் ரெண்டு வகை. நம்ம வந்து படிப்பை முடிச்சுட்டு பார் கவுன்சிலில் பதிவு பண்ணிக்கிட்டு ஒரு சீனியர் வக்கீல் கீழே நம்ம இணைந்து ஜூனியராக ப்ராக்டிஸ் பண்ணி நம்ம தனியாக இயங்கிறது, இது ஒரு வகை. இல்லை ஜாபு அப்படின்னு சொல்லி போகும்போது பார்த்தீங்கன்னா அடுத்து என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்க, இன்றைக்கி தனியார் துறையிலையும் சரி கவர்மெண்ட் செக்டார்லேயும் சரி லா ஆஃபீஸர் அப்படின்னு சொல்லிட்டு அது தனியாக ஒரு பதவி இருக்குது. ஸோ கிட்டத்தட்ட வந்து இது நிறைய பெரிய நிறுவனங்களில், அது தனியாராக இருக்கட்டும் அரசு சார்ந்த நிறுவனங்களில், இந்த ரெண்டுலேயுமே வந்து லா ஆஃபீஸர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. நம்ம தாராளமாக இண்டிபெண்ட்டாக ஒரு ஜாப்லேயும் இருக்க முடியும். சரிங்களா?
Okay okay sir, thank you.
All the best.
நேர்களே, சட்டம் சம்பந்தப்பட்ட படிப்புகளை எங்கெல்லாம் படிக்கலாம், என்னென்ன மாதிரியான படிப்புகள்லாம் இருக்குது அப்படிங்கிற நிறைய விஷயங்களை கல்வியாளர் திரு ரமேஷ் பாபா அவர்கள் நமக்கு நேரலையில் இணைஞ்சு விளக்கமளிச்சிட்டு இருக்கிறாங்க. உங்களுக்கும் ஏதேனும் சந்தேகங்கள் இருப்பின் திரையில தெரியக்கூடிய 04469237771 என்ற எண்ணை தொடர்பு கொண்டு நேரலையில் உங்களுக்கான விளக்கங்களை கேட்டு பெறலாம். சார், தொடர்ந்து நம்ம இந்த கிளாட் எக்ஸாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி பேசலாம் சார்.
ஸோ இந்த கிளாட்டில் பார்த்தீங்கன்னா நான் இங்கிலீஷ் லாங்குவேஜ் பயப்பட வேணாம்னு சொன்னேன். அதே மாதிரி இந்த கரண்ட் அஃபேர்ஸ் அண்ட் ஜிகேக்குமே என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கனாக்க, இதுலேயும் எகெயின் வந்து பார்த்தீங்கன்னாக்க இன்றைக்கு இருக்கிற என்ன சொல்கிறது, நாட்டளவில் உலக அளவில் நடக்கிற இன்றைக்கி நடந்துகிட்டு இருக்க சின்ன சின்ன incidents, international affairs, historical events, பழைய நடந்தவை, இது சார்ந்த விஷயங்கள் தான் பெரும்பாலும் இருக்கும். இது வந்து எல்லாம் அடிப்படை லெவலில் தான் இருக்கும். ரெண்டாவது உங்களுக்கு எல்லாமே இது எல்லாமே நீங்கள் எதுவும் பெருசாக எழுத போகிறதில்ல, மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின்ங்கிறதால உங்களுக்கு அது ஈஸியாக ஆன்சர் பண்ணக்கூடியதாக இருக்கும்.
ம்
மூணாவது பார்த்தீங்கன்னாக்கா லீகல் ரீசனிங்னு ஒன்று இருக்குது. இந்த லீகல் ரீசனிங் எப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இதுலேயும் வந்து ஐயோ நம்ம இன்னும் சட்டத்துக்கு இப்போ தானே உள்ளே போகிறோம், சட்டம் சார்ந்து ஏதோ கேட்டுருவாங்களா அப்படின்னா அந்த மாதிரி கிடையாது. இது வந்து ஒரு அன்றாட நடவடிக்கைகள் எடுத்துக்கிறது. அன்றாட நடவடிக்கைகளை எடுத்துக்கிட்டு சில இன்சிடென்ட்ஸை சொல்லி, இப்போ ஒருத்தர் வந்து டக்குன்னு சிக்னல் இப்படி போகும்போது இப்படி கிராஸ் பண்ணிட்டாரு, இப்படி ஒரு சம்பவம் நடந்துச்சு, இதில் இது சரியா இது சரியில்லையா, இந்த மாதிரி சட்டம் சார்ந்து தான், பட் ஒரு காமன் சென்ஸ்லேயே நம்ம சொல்லக்கூடிய மாதிரியான விஷயங்கள்.
ஓகே.
இது எளிமையாக தான் இருக்கும். இது வந்து லீகல் ரீசனிங் சொல்கிறாங்க. அடுத்து லாஜிக்கல் ரீசனிங்கிறது எப்பவுமே பார்த்தீங்கன்னா எல்லா டைப் ஆஃப் நுழைவுத் தேர்வுலையுமே இருக்கும். லாஜிக்கல் ரீசனிங்கிறது என்னன்னாக்கா ஒரு இன்சிடென்ட், ஒரு சம்பவங்கள் நடந்ததை வச்சு இது இப்படி இருக்குமா இப்படி இருக்குமா அப்படின்னு ஒரு இன்ஃபரன்ஸ் பண்ணுறது.
ம் ம்
இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு காமன் சென்ஸில் பண்ணக்கூடிய ஒரு விஷயங்களாக இருக்கும். அடுத்து இந்த கடைசியாக குவான்டிடேட்டிவ் டெக்னிக்ஸ்னு சொன்னேன். அதுக்கு ஒரு சின்ன வெயிட்டேஜ் தான்.
ம்
பட் நிறைய நேரங்களில் நம்ம என்ன பயப்படுவாங்கன்னா, நான் இந்த மேத்ஸ் எல்லாம் அதெல்லாம் வேணான்னுட்டு தானே இந்த பக்கம் வந்தேன், திரும்ப எங்களையா அங்கே கொண்டு போறீங்கம்பாங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு 10th standard அளவுக்கான ஒரு மேத்தமெட்டிக்ஸ் எடுத்து அதில் சின்ன சின்ன கால்குலேஷன்ஸ் இன்ஃபரன்ஸ் லெவலில் தான் இருக்கும். ஸோ இதுவுமே பயப்படக்கூடிய அளவில் எதுவும் கிடையாது.
ஓகே சார்.
ரெண்டாவது என்ன, இதில் எல்லாத்துலேயுமே நமக்கு இருக்கிற அட்வான்டேஜ் என்னென்னா, இதில் உங்கள் எங்கேயாவது டிஸ்கிரிப்டிவாக எழுத சொன்னால் தான் நீங்கள் பயப்படணும். இது எல்லாமே நமக்கு ஒத்தையா ரெட்டையா அழகாக மல்டிபிள் சாய்ஸ் இருக்கிறதால ஓரளவுக்கு காமன் சென்ஸ் இருந்தாலே இதை நம்ம இதை ஆன்சர் பண்ணிட முடியும்.
கிளாட் எக்ஸாம் வந்து எழுதலாம் சார். இப்போ தேசிய அளவில் எழுதப்படுற அந்த கிளாட் எக்ஸாம் இருக்குல்ல சார், இந்த கிளாட் நுழைவுத் தேர்வை எடுத்துட்டோம் அப்படின்னா இதுக்கப்புறம் எங்கெங்கே சேரலாம் அப்படிங்கிறத பற்றி பேசுறதுக்கு முன்னாடி ஒரு நேயர் இருக்கிறாங்க, நம்ம பேசலாம் சார்.
ஆமாம். ஓ எஸ்.
சேலம்லேருந்து சுஷ்மிதா கால் பண்ணியிருக்கிறீங்க. வணக்கம் சுஷ்மிதா, உங்களுடைய சந்தேகங்களை நீங்கள் சார் கிட்ட கேட்கலாம்.
Good evening sir.
Good evening Sushmita, சொல்லுங்கள்.
நான் பிகாம் முடிச்சிருக்கேன்.
சரி,
நெக்ஸ்ட்டு எல்எல்பி ஹானர்ஸ் ஜாயின் பண்ணலான்னு இருக்கேன்.
very good,
Ambedkar யூனிவர்சிட்டியில்.
very very good, very good.
இப்போ வந்து எல்எல்பி ஹானர்ஸ்க்கு ஃபஸ்ட்டு கவுன்சிலிங் நடக்குமாங்க சார், இல்லை எல்எல்பிக்கு நடக்குமாங்க சார்?
இல்லை, இப்போ ரெண்டுமே பார்த்தீங்கன்னாக்க இப்போ வந்து பேரலாக இப்போ கால்ஃபர் பண்ணிடுறாங்க. இதுக்கு தனியாக இதுக்கு தனியாக தான். ஒரு கால்ஃபர் பண்ணும்போது வரும்போது அப்ளிகேஷன் வெவ்வேறு, அவ்வளோதான். உங்களுக்கு வந்து +2க்கான அப்ளிகேஷன் தனியாகவும் எல்எல்பிக்கான அப்ளிகேஷன் வந்து தனியாகவும் வரும். அண்ட் என்னன்னாக்கா சம்டைம்ஸ் வந்து ரிசல்ட்ஸில் மாறுபடும். ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ +2 ரிசல்ட்ஸு ஆல்ரெடி வந்துருச்சு. ஸோ அதனால் கிடுகிடுன்னு இந்த ப்ராசஸிங் ஃபாஸ்ட்டாக ஸ்டார்ட் ஆகிடும். இந்த எல்எல்பி வந்து பிகாம் நீங்கள் சொல்கிறீங்க, அதே மாதிரி எல்லா டிகிரியும் அப்ளை பண்ணலாம். இப்போ இந்த எல்லா டிகிரியும் அப்ளை பண்ணலாங்கும் போது நம்ம ஊரில் உங்களுக்கு தெரியும் டிகிரியோட ஃபைனல் ரிசல்ட்ஸ் வரத்துக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். ஸோ அதனால் அந்த லாஸ்ட் டேட்டு அந்த கவுன்சிலிங் எல்லாமே இதிலிருந்து சற்று தள்ளி இருக்கும், அவ்வளோதானே தவிர ரெண்டும் தனித்தனி தான். சரிங்களா?
ஓகேங்க சார்.
ஆல் the பெஸ்ட்மா, thank you.
ஒரே காலேஜில் எல்எல்பி, எல்எல்பி ஹானர்ஸ்க்கு ரெண்டுக்குமே அப்ளை பண்ணிக்கலாமாங்க சார்?
பண்ணலாம். சி, ஹானர்ஸ்னு பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் நம்ம இந்த சிறப்பு கல்லூரியில் ஹானர்ஸ் இருக்குது, ரெகுலர் இதில் வந்து ரெகுலர் எல்எல்பி இருக்கும், அவ்வளோதான் வித்தியாசம். ஒரே இதில் ரெண்டு டிஃப்ரெண்ட் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஒரு இதில் எல்எல்பி இருக்கும், இன்னொரு சிறப்பு கல்லூரியில் எல்எல்பி ஹானர்ஸ் இருக்கும், அவ்வளோதான் வித்தியாசம்.
ஓகேங்க sir, thank you.
Okay, all the best, thank you.
Okay sir, அடுத்ததாக இன்னொரு நேரம்.
இன்ட்ரெஸ்டிங்லி இன்னைக்கு வந்து லா ரிலேட்டடாகவே கால்ஸ் வந்துட்டு இருக்கு.
ஆமாம் சார், கண்டிப்பாக சார். அடுத்ததாக ஒரு நேயர் இருக்கிறாங்க, உங்ககிட்டயும் பேசலாம்.
ஓ எஸ்.
தாம்பரத்துலேருந்து லோகேஷ் கால் பண்ணியிருக்கிறீங்க. வணக்கம் லோகேஷ், உங்களுடைய சந்தேகங்களை நீங்கள் கேட்கலாம்.
வணக்கம் சார், லோகேஷ் தாம்பரத்துலேருந்து பேசுகிறேன்.
லோகேஷ் சொல்லுங்க. சொல்லுங்க.
என் பையன் இப்போ 10th முடிச்சிருக்கான்.
சரி,
ஸோ அவனை கம்ப்யூட்டர் சயின்ஸ் அந்த குரூப்பில் சேர்க்கலான்னு இருக்கேன். ஸோ 397 மார்க் எடுத்திருக்கான்.
எவ்வளோ?
ஸோ அவன் 12த்துக்கு அப்புறம் அவன் ஸ்கூல்லேயே அந்த ஜேஇயோட டைஅப் இருக்காங்க. ஸோ அந்த ஜேஇயும் ஜாயின் பண்ணலான்னு இருக்கேன் நான். ஸோ அந்த 12த்துக்கு முடிச்சதுக்கப்புறம் தனியாக இது கவுன்சிலிங் காலேஜில் எப்படி செலக்ட் பண்ணுறது? இல்லை இன்ஜினியரிங் யூஸ்வலாக அந்த சிங்கிள் விண்டோ சிஸ்டம் தானே இருக்கும். ஸோ ஜேஇக்கு எப்படி சார் அது செலெக்ஷன்?
சரி, ரெண்டு இது ஒரு விஷயம் தெளிவாக இருங்க.
அது எனக்கு அது டவுட், அதனால தான்.
இப்போ நிறைய பள்ளிகளில் வந்து இந்த ஜேஇயோட இணைந்த கோர்ஸாக ஆஃபர் பண்ணுறாங்க. நீங்களும் அதை தான் எடுத்திருக்கிறீங்க. இதில் நம்ம என்ன ஒன்று கவனமாக இருக்கணும்னாக்க, இந்த ஓரியன்டேஷன் ஸ்கூலில் பெரும்பாலும் என்னன்னாக்க உங்களோட அந்த ஜேஇ, அதாவது ஐஐடி என்ஐடிக்கான நுழைவுத் தேர்வுகள் அந்த ஜேஇக்கு ஃபோக்கஸ்லேயே போயிட்டு இருக்கோம், புரியுதுங்களா? அப்போ இந்த ஜேஇ ஃபோக்கஸ்லேயே போயிட்டு இருக்கும்போது என்ன பண்ணுவாங்கனாக்க, இவங்க பெரும்பாலும் இந்த அகடமிக் பர்ஃபார்மன்ஸுக்கான இதை அவ்வளோ கான்சன்ட்ரேட் பண்ணுறதுல எனக்கு தெரிஞ்ச என்னோட அனுபவத்தில் நான் சொல்கிறேன். அப்போ என்ன ஆகிடுதுன்னு கேட்டிங்கனாக்க, நாளைக்கு வந்து நீங்கள் இப்போ ஜேஇயில் உங்களுக்கு மார்க்ஸ் பெருசாக இல்லை, நம்ம அண்ணா யூனிவர்சிட்டி கவுன்சிலிங்க்கு தான் அப்ளை பண்ண ஆசைப்படுறீங்க அப்படிங்கும்போது என்ன ஆகிடுதுன்னா, இங்கே முழுக்க முழுக்க இந்த மேத்ஸ் ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரிக்கான மதிப்பெண்கள் தான் கவனத்தில் எடுத்துக்கொள்ளப்படும். நம்ம ஊரில் நுழைவுத் தேர்வுகள் கிடையாது.
இதில் என்ன ஆயிடுதுன்னா, இந்த ஜேஇக்கு பெரிய லெவலில் கான்சன்ட்ரேட் பண்ணிட்டு அதுலேயும் பெரிய ஸ்கோர் வரல, நம்ம ஜேஇக்கு கான்சன்ட்ரேட் பண்ணதால இந்த அகடமிக் மார்க்ஸையும் தவற விட்டுட்டோன்னு வச்சுங்களேன், நாளைக்கு என்ன ஆயிடுதுன்னா ரெண்டும் இல்லாமல் போயிடுது. அதனால் நான் என்ன சொல்ல வேண்டியது என்னென்னா, ஜேஇயை வந்து நீங்கள் அட்டெம்ப்ட் பண்ணுங்க, அதே நேரத்தில் அகடமிக் எக்ஸாமில் இந்த மேத்ஸ் ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரியை நல்ல ஸ்கோர் வாங்குறதுக்கு கவனம் செலுத்த சொல்லுங்க. அதுதான் ஈக்குவலி இம்பார்ட்டன்ட். சரிங்களா?
ஓகே சார், அடுத்ததா இன்னொரு நேயர் இருக்கிறாங்க, அவங்க கிட்டயும் பேசலாம்.
பேசுவோம்.
முத்து சென்னையில இருந்து கால் பண்ணிருக்கிறீங்க. வணக்கம் முத்து, உங்களுடைய சந்தேகங்களை கேட்கலாம்.
வணக்கம் மேடம். சார், இப்போ சந்தேகம் என்னென்னா, தம்பி வந்து பிஎஸ்சி மேக்ஸ் முடிச்சிருக்காப்புல.
சரி
அவர் மேற்கொண்டு அவருக்கு லா படிக்கணும்னு ஆசை. ஆக்சுவலாக பிஎஸ்சி சேரும்போதே வந்து அது தவறிடுச்சு. இப்போ வந்து அவர் திரும்பி லா படிக்கணும்னு ஆசைப்பட்றாப்புல.
சரி.
அது எதை ஃபர்தராக என்ன அதுக்கு முயற்சி என்ன எடுத்தா என்ன படித்தா கரெக்டாக இருக்கும்னு சொல்லிட்டு.
இல்லை, அதே தான். நீங்கள் வந்து இன்றைக்கி வந்து நம்ம தமிழ்நாடு டாக்டர் அம்பேத்கர் லா யூனிவர்சிட்டிக்கு கீழே டிகிரி முடிச்சுட்டு படிக்கிற எல்எல்பி இருக்குது. இதற்கு வந்து நுழைவுத் தேர்வுலாம் எதுவுமே கிடையாது. நீங்கள் உங்களுடைய பிஎஸ்சி ஸ்கோரை வச்சு நீங்கள் அப்ளை பண்ண வேண்டிய, இப்போ எனி டைம் கால்ஃபர் ஆகிடும். நீங்கள் வந்து ஆன்லைன் அப்ளிகேஷன் தான் அழகாக நீங்கள் போட்டுட்டு, நம்ம கவர்மெண்ட் காலேஜஸ் பெரும்பகுதி நமக்கு கவர்மெண்ட் காலேஜஸ் தான். ஸோ நீங்கள் கவுன்சிலிங் அட்டன் பண்ண சொல்லுங்கள். வேறு எதுவும் தயாரிப்புகள் எதுவும் தேவையில்லை. சரியா? All the best, all the best, thank you.
Okay sir, thank you sir.
Okay sir, இப்போ நம்ம வந்துட்டு தேசிய அளவில் சட்டம் சார்ந்த படிப்பு படிக்கணும்னா அதுக்கு கிளாட் அப்படிங்கிற ஒரு நுழைவுத் தேர்வு எழுதணும் அப்படின்னு சொல்லி சொன்னோம். இப்போ அந்த நுழைவுத் தேர்வு எழுதி முடிச்சிட்டோம் அப்படின்னா எங்கெங்கெல்லாம் நம்மளால சட்டம் படிக்க முடியும் சார்?
அதாவது இந்த கிளாட்டுக்கான கவுன்சிலிங்கில் பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட ஒரு 25 இடங்களில் இந்தியா முழுக்க நேஷ்னல் லா யூனிவர்சிட்டிஸ் இருக்குது. இந்த 25 யூனிவர்சிட்டிஸும் இந்த ஸ்கோரை எடுத்துக்கிறாங்க. இதை தவிர இன்னும் சில affiliated institutions, prestige institution India லெவலில் இருக்க இன்ஸ்டிடியூஷன்ஸும் வந்து இதை எடுத்துக்கிறாங்க. ஸோ இப்போதைக்கு நம்ம இந்த மாணவர்களோட நலன் கருதி இந்த பட்டியலே முழுசாகவே அவங்களுக்கு தெரியப்படுத்தலாம்.
கண்டிப்பா.
அந்த வகையில் பார்த்தீங்கன்னாக்க National Law School of India University பெங்களூரில் இருக்குது, NLSIU இதனோட பேர். அடுத்து நல்சார் யூனிவர்சிட்டி ஆஃப் லா ஹைதராபாத்தில். பிறகு the WB National University of Judicial Sciences கொல்கத்தாவில். இதுக்கு அடுத்து நேஷ்னல் லா யூனிவர்சிட்டி ஜோத்பூர்.
ம்
பிறகு Gujarat National Law University Gandhinagar. National Law Institute University Bhopal. பிறகு Maharashtra National Law University Mumbai. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மாநிலங்களோட ரெப்ரசன்டேஷனுக்கு எல்லாத்துலேயும் இருக்கிற அளவுக்கு வந்து இதில் வந்து உங்களுக்கு இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா நேஷ்னல் லா யூனிவர்சிட்டி ஒடிசா கட்டக்கில் இருக்குது.
ம்
Hidayatullah national law university ராய்ப்பூரில் இருக்குது. Rajiv Gandhi National University of Law Patiala. Doctor Ram Manohar Lohia National Law University Lucknow. Chanakya National Law University Patna. National University of Advanced Legal Studies Kochi, நம்ம தென்னகத்தில். National University of Study and Research in Law Ranchi. Damodaram Sanjeevaiah National Law University Visakhapatnam. National Law University and Judicial Academy Assam. Tamil Nadu National Law University Tiruchirappalli. இதை நான் ஏற்கனவே சொன்னேன். நம்ம அந்த ஒட்டுமொத்த அகில இந்திய அளவில் இருக்கிறதுல நம்ம ஊரில் திருச்சியில் இந்த நேஷனல் லா யூனிவர்சிட்டி இருக்குது. Maharashtra National Law University Nagpur. ஏற்கனவே மும்பையில் ஒன்று இருக்குது, இது ரெண்டாவதாக நாக்பூர். அடுத்து Himachal Pradesh National Law University Shimla. Maharashtra National Law University one more Aurangabad. So which means third மகாராஷ்டிராவில்.
Maharashtra.
Dharmasastra National Law University Jabalpur. பிறகு Doctor BR Ambedkar National Law University Sonipat. Gujarat National Law University Silvassa. அப்புறம் நேஷனல் லா யூனிவர்சிட்டி ஈஸ்டர்ன் ரீஜனில் பார்த்தீங்கன்னா திரிபுராவில் ஒன்று இருக்குது. அடுத்து நம்மளுடைய கேபிட்டலில் National Law University NLU Delhi. So கிட்டத்தட்ட ஒரு 25 இடங்கள். இதை தவிர இன்னும் நம்ம அந்த சைட்டில் கிளாட் சைட்டில் போய் பார்த்தோம்னாக்க இன்னும் சம் மோர் லா யூனிவர்சிட்டிஸ் அவங்க என்ன பண்ணுவாங்கனாக்கா வாலண்டியராக வந்து நாங்களும் இந்த கிளாட் ஸ்கோரை அடிப்படையாக வச்சு நாங்கள் எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அட்மிஷனுக்கு இதை பயன்படுத்துகிறாங்க.
Okay sir.